obesity அதாவது உடல் பருமன். இது வந்து காஸ்மெட்டிக் கன்சர்ன் மட்டும் கிடையாது. இதனால நம்மளுக்கு மெடிக்கல் ப்ராப்ளம் வந்துட்டு நிறைய வரும். இந்த ஒபிசிட்டினால், அதாவது இந்த உடல் பருமனால் முக்கியமாக இதய நோய்கள், சர்க்கரை வியாதி, உயர்ந்த இரத்த அழுத்தம் அண்ட் உயர்ந்த கொழுப்பு அளவு, அதாவது கொலஸ்ட்ரால் லெவலு கூடி இருக்கிறது, அண்ட் தூக்கமின்மை, கல்லீரல் நோய்கள் இதெல்லாம் கூட வரும். நீங்கள் உடல் பருமனாக இருக்கீங்களா இல்லையா அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அதுக்கு தான் நம்மளுக்கு பிஎம்ஐ, பாடி மாஸ் இண்டெக்ஸ் அப்படின்றது வந்து இருக்குது.
பிஎம்ஐ, பாடி மாஸ் இண்டெக்ஸ் எப்படி கால்குலேட் பண்ணுறது? இது எப்படி கால்குலேட் பண்ணுறதுனா, நம்மளோட வெயிட்டை கிலோகிராம்ஸில் மெஷர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட ஹைட்டை சென்டிமீட்டரில் நம்ம மெஷர் பண்ணுவோம். ஸோ சென்டிமீட்டர்லேருந்து அதை வந்து மீட்டராக சேஞ்ச் பண்ணிக்கணும். இதை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுனா, 100ஆல் வந்துட்டு நம்ம டிவைட் பண்ணோன்னா அது வந்துட்டு மீட்டருக்கு மாறிடும். இந்த ஹைட்டை வந்துட்டு மீட்டர் ஸ்கொயருக்கு மாற்றிக்கணும். மீட்டர் ஸ்கொயருக்கு மாற்றிட்டு வெயிட்டை வந்து கேஜியில் டிவைடட் பை ஹைட்டு மீட்டர் ஸ்கொயரில். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்மளோட ஹைட் வந்து 170 சென்டிமீட்டர்ஸ்னால் இதை டிவைடட் பை 100, ஸோ 1.7 மீட்டர்ஸ் வந்து ஹைட்டு வரும். ஸோ மீட்டர் ஸ்கொயர் அப்படிங்கிறதுனால 1.7 into 1.7, so result வந்து 2.89. இதான் நம்மளோட ஹைட்டு மீட்டர் ஸ்கொயரில். நம்மளோட கேஜிஸ் வந்து எக்ஸாம்பிளுக்கு 60 divided by 2.89. So result வந்து எவ்வளோனா 20.76. ஸோ இந்த 20.76 வந்து எந்த கேட்டகிரியில் வருது அப்படின்றத பார்க்கணும். இதுக்கு நம்ம வந்து ஒரு ஃப்ளோ சார்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து இந்த பிஎம்ஐ ரேஞ்ச் அண்ட் கேட்டகிரி சார்ட்டில் அண்டர் வெயிட்டாக இருக்காங்க அப்படின்னா வந்து லெஸ் தென் 18.5 வந்திருக்கும். நார்மல் வெயிட்டு அப்படின்னா வந்து 18.5 to 24.9. ஓவர் வெயிட்டாக இருக்காங்கன்னா 25 to 29.9. ஒபீஸாக இருக்காங்கன்னா மோர் தென் 30. ஸோ நம்மளுக்கு வந்த ரிசல்ட் வந்து 20.76. So almost 21. So 21 வந்து எங்கே இருக்குன்னா நார்மல் வெயிட்டில் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம பிஎம்ஐ வந்து கால்குலேட் பண்ணணும். நம்மளோட வெயிட்டை வந்து கிலோகிராம்ஸில் எடுத்துக்கணும். நம்மளோட ஹைட்டை வந்து மீட்டரில் எடுத்து அதை வந்து ஸ்கொயர் பண்ணி வெயிட்டை ஹைட்டை மீட்டர் ஸ்கொயரால் டிவைட் பண்ணோன்னா நம்மளோட பிஎம்ஐ வந்து கிடச்சிரும்.
ஸோ obesity எதனால் வருது? இந்த obesity வந்து நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட இருக்க ஜீன் மூலயமா வரலாம். ஸோ ஜெனட்டிக்ஸாக சில பேருக்கு இந்த obesity வந்து வரும். செகண்ட் ஒன் நம்மளோட லைஃப் ஸ்டைல். இதில் முக்கியமானது என்னென்னா அன்ஹெல்தி டயட்டு, அதாவது அதிக கலோரிஸ் இருக்க ஃபுட்டை வந்து நிறைய எடுத்துக்கிறது, ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை வந்து சரியாக எடுத்துக்காமல் இருக்கிறது, ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய எடுத்துக்கிறது. இதனால நம்மளுக்கு வந்து வெயிட் கெயின் ஆகும்.
அடுத்து லிக்விட் கலோரிஸ், அதாவது ஃபுல்லாக எடுத்துட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங்கே இல்லாமல் நம்ம பாட்டுக்கு எடுத்துகிட்டே இருக்கிறது, லைக் ஆல்கஹால். அதுக்கப்புறம் வந்து சுகர்டு ட்ரிங்க்ஸு, இதனாலேயும் வந்து வெயிட் கெயின் ஆகும். அடுத்து வந்து இன்ஆக்டிவிட்டி, அதாவது ஃபிசிக்கலாக நம்மளுக்கு வந்து செயல்பாடுகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற கண்டிஷன்லேயும் நம்மளுக்கு வந்து உடல் பருமன் அதிகமாகும். மூணாவது ரீசன் என்ன அப்படின்னா சில நோய்கள் மற்றும் அதற்கான மருந்துகள். எக்ஸாம்பிளுக்கு ஹைப்போதைராய்டிசம் அண்ட் குஷிங் சின்ரோம், இந்த கண்டிஷன்ஸ்லலாம் வந்து உடல் பருமன் வந்து அதிகமாகும். அடுத்து வந்து ஆர்த்ரைட்டிஸ். ஆர்த்ரைட்டிஸில் வந்து எதனால் அப்படின்னா இதில் வந்து ஆக்டிவிட்டிஸ் வந்து கம்மியாயிரும், அதனால வந்து உடல் பருமன் வந்து அதிகமாக இருக்கும். சில சமயம் நம்ம எடுத்துக்கிற மெடிசன்ஸ்னால கூட வந்து நம்மளுக்கு வெயிட் கெயின் ஆகலாம். எக்ஸாம்பிளுக்கு ஸ்டீராய்ட்ஸு, சில anti depressants and anti seizure drugs and diabetic உள்ள மெடிசன்ஸு, இன்னும் சில மெடிசன்ஸில் வந்து உடல் பருமன் வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஃபோர்த் ரீசன் என்ன அப்படின்னா வந்து சோஷியல் அண்ட் எக்கனாமிக்கல் இஷ்யூஸ். இப்போ வந்து உங்கள் கூட இருக்க, அதாவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸில் யாராவது பருமனாக இருக்காங்க, உங்கள் கூட இருக்காங்கன்னா அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் கூட வந்து உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கலாம். ஃபிஃப்த் ரீசன் வந்து ஏஜ். யங் சில்ட்ரனுக்கு கூட வந்து obesity வரலாம். முக்கியமாக வந்து வயசாகும்போது obesity வந்து அதிகமாக வருது. இது வந்து எதனாலனா நம்மளோட லைஃப் ஸ்டைல் வந்து சேஞ்ச் ஆகிறதுனாலையும் அண்ட் நம்மளோட ஆக்டிவிட்டீஸ் வந்து குறைஞ்சிரும், அதனாலையும் சில ஹார்மோனல் சேஞ்சஸ்னாலையும் நம்மளுக்கு வந்து வெயிட் கெயின் ஆக வாய்ப்பு இருக்குது. இன்னும் வேறு என்ன ரீசன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா, ஒன்று வந்து pregnancy, during pregnancy and after pregnancy, ப்ரெக்னன்சியாக இருக்கும் போதும் அண்ட் ஆஃப்டர் ப்ரெக்னன்சி அப்பவும் கூட வந்து சில பேருக்கு வந்து வெயிட் வந்து கெயின் ஆகும். அடுத்து வந்து தூக்கமின்மை. இப்போ நம்ம வந்து தூங்காமல் இருக்கோம் அப்படின்னா வந்து நம்ம அதிகமாக நம்மளுக்கு பசிக்கும், அதனால வெயிட் கெயின் ஆகும். இல்லை அதிகமாக தூங்குறோம் அப்படின்னாலும் சில சமயத்தில் ஃபுட் கிரேவிங்ஸ் வந்து அதிகமாக இருக்கும், அதுலேயும் வந்து வெயிட் கெயின் ஆகும். அடுத்து வந்து ஸ்ட்ரெஸ்ஸு. சில பேர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, நல்லா வந்து ஃபுல் சாப்பாடு சாப்பிட்டா தான் வந்து எனக்கு வந்து சரியாகும் அப்படின்ட்டு ஹை கலோரிஸ் ஃபுட்டை வந்து நல்லா எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு குறைஞ்சிரும். பட் ஆனால் வந்து இதே மாதிரி எடுத்துகிட்டே இருந்தால் வந்து obesity வந்துடும். ஸோ இப்போவே உங்களோட பிஎம்ஐயை கால்குலேட் பண்ணுங்கள். நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்களா இல்லையான்றதை பார்த்துக்கோங்க.